ஒரு அரசாங்கம் மக்களுக்கு எல்லாத்தையுமே வந்து இலவசமாக, அதாவது விலை இல்லாமல் கொடுத்துட்டா அது வந்து எப்படி இருக்கும்? எல்லாமே நல்லதா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோம்னா நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு விலை இல்லாமல் கிடைக்குது. இது எல்லாம் ஓகே தான். பட் எல்லாமே வந்து ஓகே தானா அப்படின்னு கேட்டால் இது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னா எந்த ஒரு விஷயமுமே சும்மா வந்துடவே வந்துடாது. நல்லா யோசிச்சு பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இதை கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்ப்போம். ஏன்னா ஒரு கடையில் போய் ஒரு பொருள் வாங்குறோம், அந்த பொருள் வாங்கினா ஒரு பொருள் இலவசம் அப்படின்றாங்கன்னா அந்த பொருள் வாங்கினாதான் அந்த பொருள் இலவசம். இல்லைன்னா சும்மாவே யாரும் தூக்கி கொடுத்துட மாட்டாங்க. ஃப்ரீ அப்படின்னாலே வந்து நிறைய பேர் வந்து பா ஓசியில் வந்தது தானே அப்படின்னு நினைக்கிறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. ஓசியில் ஒரு பொருள் வரணும், விலை இல்லாமல் ஒரு பொருள் வரணும்னாலும் அதுக்கு சரியான விலையை மக்கள் கொடுத்து தான் ஆகணும். ஏன் இந்த விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னா நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு அரசாங்கம், அதாவது கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்கணும் அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அதாவது பள்ளி கல்வித்துறை அதுக்கு யூஸ் பண்ணுறதை வந்து நம்ம வந்து செலவுன்னு சொல்லவே முடியாதுங்க. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு யூஸ் பண்ணுறது ஒரு என்ன சொல்கிறதுனா இன்வெஸ்ட்மெண்ட்டு, முதலீடு தான். ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு +1 +2 படிக்கிறவங்களுக்கு ஃப்ரீயாக லேப்டாப்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா சும்மா கிடையாது. ஏன்னா வந்து அந்த ஸ்டூடெண்ட் வந்து எப்படியும் +1 +2 முடிச்சுட்டு காலேஜ் போவான். காலேஜ் போயிட்டு 3 வருஷம் முடிச்சுட்டா போதும், கண்டிப்பாக அதுக்கப்புறம் யாரும் சும்மா இருக்க மாட்டாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு 1 லட்சம் பேர் படிக்கிறாங்க அப்படின்னா 1 லட்சம் பேர் சும்மா இருக்க போகிறாங்களா? காலேஜ் முடித்த உடனே வேலைக்கு போவாங்க. வேலைக்கு போனால் என்ன ஆகும்? அவங்களுக்குன்னு பிஎஃப் கான்ட்ரிபியூஷன், ப்ரொஃபஷனல் டேக்ஸு அப்படி இப்படின்னு என்னென்னமோ இன்கம் வந்து திரும்ப கவர்மெண்ட்டுக்கே கிடைக்கும். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது வந்து செலவுன்னே சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் பொதுமக்களுக்கு கொடுக்கறதெல்லாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. பண்ணலாம், நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்து பண்ணணும். இல்லைன்னா நம்ம தமிழ்நாடோட கவர்மெண்ட் கடன் இப்போ எவ்வளோ இருக்குன்னு தெரியுமா? கிட்டத்தட்ட நியர்லி நம்ம தொட்டுட்டோம், 10 lakh crore கிட்ட தொட்டுட்டோம். ஸோ இதெல்லாம் நம்ம யோசித்து பார்க்கணும். ஏன்னா இப்போது நிறைய பேர் என்கிட்ட ஆர்குமெண்ட்டுக்கு வரலாம், ஆமாம் அது இதுன்ட்டு. நார்மலாக யோசிச்சு பாருங்கள், ரேஷன் கடையில் நம்மளுக்கு அரிசி வந்து ஃப்ரீயாக தராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அந்த அரிசி உண்மையாலுமே ஃப்ரீயா அப்படின்னு கேட்டால் சென்ட்ரல் கவர்மெண்ட் அதுக்கு எவ்வளோ வந்து கொடுக்குறாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்ற சில விஷயமும் இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் பார்த்ததில்லை அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு பில் போடும்போது கண்டிப்பாக வாங்கி செக் பண்ணி பாருங்கள். 1 கிலோ அரிசி எவ்வளோ அப்படின்றத வந்து எனக்கு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள், நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி தாங்க நிறைய விஷயம். ஃபார் எக்ஸாம்பிள் துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அந்த மாதிரி என்ன அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு இந்த ரேஷன் கார்டு வச்சுருக்கவங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து மானிய விலையில கொடுக்குறாங்க. அரசாங்கம் அதுக்கு வந்து நிதி ஒதுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து இதை கூட வந்து ஒரு பெரிய லெவலில் செலவுன்னு சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் நிறைய விஷயங்கள் இருக்குது. என்னென்னா வந்து இப்போதைக்கு நீங்கள் வந்து உங்களோட வரவு செலவையும் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வரவு செலவையும் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் என்ன இது இவ்வளோ ஃப்ரீஸ் வந்தது, எவ்வளோ காசு வந்து அதிகமாகிருக்கு அப்படின்ட்டு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு விரல் விட்டு சொல்லக்கூடிய சில விஷயங்கள் இருக்குது. என்ன அப்படின்னா கரண்ட் பில், பஸ் ஃபேர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கட்டுற சொத்து வரி, ப்ராப்பர்ட்டி டேக்ஸஸ், இது மூணுத்தையும் வந்து சும்மா நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருக்கேன். இது மூணுத்தை மட்டுமே வந்து நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணோன்னா, கரண்ட் பில் எவ்வளோ தான் யூஸ் பண்ணாலும் 1லேருந்து 100 யூனிட் வரைக்கும் ஃப்ரீ, 100 யூனிட்லேருந்து 200 வரைக்கும் ஒரு அமௌண்ட்டு, 200லேருந்து 300, 300லேருந்து 400, 400லேருந்து 500 வரைக்கும் ஒரு யூனிட்டு, அதாவது ஒரு யூனிட்டுக்கு இவ்வளோ காசு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் 501லேருந்து நீங்கள் 10,000 யூனிட் வரைக்கும் யூஸ் பண்ணாலுமே ஒரு யூனிட்டுக்கு 6 ரூபாய் 50 காசு அந்த மாதிரி தான் இருந்தது. பட் இப்போ அப்படி தான் இருக்கா? இப்போது நீங்கள் 500 யூனிட்டுக்கு மேலே ஒரு யூனிட் யூஸ் பண்ணாலே உங்களுக்கு 10 ரூபாய்க்கு மேலே, 11 ரூபாய்க்கு மேலே வந்துருச்சு. ஸோ யோசிச்சு பாருங்கள், டபுள் ஆன மாதிரி இல்லையா? ஆமாங்க. ஏன்னா ஒரு விஷயத்தை கவர்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா வந்து சும்மா கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு கரண்ட் பில் சொல்லிட்டேன், ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் எடுத்துக்கோங்களேன், அதில் எவ்வளோ உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்குன்றதையும் செக் பண்ணி பாருங்கள். கிட்டத்தட்ட அப்படியே டபுள் மடங்காக வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு ப்ராப்பர்ட்டி. அப்புறம் பஸ் ஃபேர்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போது ஃப்ரீ பஸ்ஸஸ் நிறையா விட்டுட்டாலுமே வந்து லேடிஸ்க்கு இருந்தாலும் நிறைய பஸ்ஸஸ் பார்த்தீங்கன்னா இந்த டீலக்ஸ் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இதையும் செக் பண்ணி பாருங்கள், பஸ் ஃபேர் எவ்வளோ இருந்தது, இப்போ எவ்வளோ இருக்குன்ட்டு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக ஒரு கவர்மெண்ட் அதான் முன்னாடி சொன்ன மாதிரி மக்களுக்கு எல்லா விஷயத்தையும் ஃப்ரீயாக கொடுத்துட்டா அப்போ அந்த கடனை யார் அடைப்பா? கவர்மெண்ட்டுக்கு இன்கம் எப்படி வருது? வரிகள் மூலயமா தான் கவர்மெண்ட்டுக்கு இன்கம் வருது. ஸோ எது எதுலலாம் வந்து அவங்க இன்கம் வர்றதுக்கு டேக்ஸை இன்க்ரீஸ் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம தான் வந்து நிறைய விஷயங்களை வந்து நம்ம யோசிக்கணும். சில விஷயங்களை வந்து நம்ம வேண்டாம் அப்படின்ற நிராகரிக்கிறதுக்கும் நம்ம தயாராக இருக்கணும். இல்லை கவர்மெண்ட் தானே கொடுக்குது வாங்கிக்கலாம் அப்படின்னோன்னா நிறைய விஷயங்களுக்கு நாம் அதற்குண்டான விலையை கொடுத்து தான் ஆகணும். சொன்ன மாதிரி கரண்ட் பில், வாட்டர் டேக்ஸ், அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி டேக்ஸ், இந்த மாதிரியெல்லாம் எடுத்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும் 5 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது, ஏன் இவ்வளோ ரேட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, பின்ன இன்க்ரீஸ் ஆகாமல் என்ன பண்ணும்? உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீயாக கிடைக்கணும். அப்போது கவர்மெண்ட் கடன் வாங்கி வாங்கி எல்லா விஷயத்தையும் மக்களுக்கு செய்யணும். திரும்ப அந்த கடனை கட்டணும்னா என்ன பண்ணணும்? மக்கள்கிட்ட இருந்து எது எது மூலயமா டேக்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணி வாங்க முடியுமோ அப்படி தான் வாங்குவாங்க, வேறு ஒன்றுமே வாங்க முடியாது. ஸோ ஒரு அரசாங்கம் மக்களுக்கு எல்லாத்தையுமே ஃப்ரீயாக கொடுத்துடலாமான்னு கேட்டால் அது வந்து தப்பு தான். நிறையா விஷயங்கள் வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, என்னென்னா பசிச்சவனுக்கு மீனை கொடுக்கறத விட மீன் பிடிக்க சொல்லி கொடுத்துட்டா அவன் வந்து அவனை காப்பாற்றிப்பான். அந்த மாதிரி தான். அதாவது இப்போ மக்களுக்கு சில விஷயங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறாங்கன்னா அந்த ஃப்ரீயாக கொடுக்குற விஷயத்த அவங்களாலேயே பண்ணிக்க முடியுன்ற லெவலுக்கு நம்ம கொண்டு வந்துட்டா அவங்க வாழ்க்கை தரம் உயரும்.
மற்றபடி எல்லாத்தையுமே வந்து ஃப்ரீயாக கொடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா வாழ்க்கை தரம் உயராது, அப்படியே தான் இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து புரிஞ்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது மாதிரி வேறு ஏதாவது வீடியோ போடணுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், போடலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.